அல்லாஹ் வபரகாத்து. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த காலை மாலை திக்ர் தொடரில் மிக முக்கியமாக நினைவுபடுத்தப்பட வேண்டிய மூன்று திக்ருகள் மிக முக்கியமாக நினைவுபடுத்தப்பட வேண்டியது. அதை நாங்கள் மறக்காமல் செஞ்சு வாரத்துக்கு முயற்சிக்கணும். நபி அவங்க சொன்னாங்க, யார் காலையில் நூறு விடுத்தம் மாலையில் நூறு விடுத்தம் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று சொல்லுவாரோ, காலையில் நூறு விடுத்தம் மாலையில் நூறு விடுத்தம் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று சொல்லுவாரோ, நாளை மறுமையில் சொன்னாங்க அவரை விட சிறந்த ஒரு நன்மையை கொண்டு வருபவர் வேறு யாரும் இருக்க மாட்டார். கியாமத்து நாளில் நன்மையில பெரிய ஸ்கோர் பண்ணவர் அவராக தான் இருப்பார். சொன்னாங்க, யார் அவரை விட அதிகமாக செய்தாரோ அவரை தவிர நாங்கள். அப்போ எங்களுக்கு மினிமம் வந்து நூறு, மேக்சிமம் அளவு இல்லை, எவ்வளோ வேண்டாலும் செய்யலாம். எவ்வளவு அதிகமாக செய்கிறோமோ கியாமத்தினால் அவ்வளோ பெரிய அந்தஸ்துக்குரியவராக இருப்போம். என்ன திக்கர்? சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. இப்போ இந்த திக்கரை சொன்ன உடனே சிலாக்கள் கேட்கறது, அப்போ சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி அலீம்னு ஒரு திக்ர் இருக்குதே, அது என்னது அது? இல்லைங்கய்யா சகோதரர்களே, இது வேற அது வேற, இது வேற அது வேற. இல்லைங்கய்யா? லேபலை சரியா பார்க்கணும் நாங்கள். இல்லைங்கய்யா? லேபல்களை என்ன செஞ்சிடக்கூடாது, ஒன்றோடு ஒன்றை இணைச்சி எல்லாம் முஷக்கலாகிடக்கூடாது. இல்லைங்கய்யா? சுபஹானல்லாஹ் பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் என்ற திக்கரை பொறுத்த வரைக்கும் நபி அவங்க அதை காலை மாலையில் ஓதுங்கன்னு சொல்லலை, நூறு தடவை ஓதுங்கன்னு கூட சொல்லலை. அதை எப்படி சொன்னாங்க? சொன்னாங்க, இரண்டு வார்த்தைகள் உண்டு, அது அல்லாஹ்வுக்கு விருப்பமானது, நாவினால் சொல்வதற்கு இலகுவானது, மீசான் திராசில் பாரமானது. இரண்டு வார்த்தைகள் உண்டு, நாவினால் சொல்வதற்கு இலகுவானது, அல்லாஹ்வுக்கு விருப்பமானது, மீசான் திராசில் பாரமானது. அது என்ன? அதுதான் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். புகாரி என்ற அந்த பெரிய கிரந்தத்தினுடைய கடைசி ஹதீஸ் இதுதான். இமாம் புகாரி இமாம் கடைசியாக பதிவு செய்த ஹதீஸ் இந்த ஹதீஸ் தான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. திக்ரில் வந்து முடிச்சிக்கிறாங்க. இஹ்லாஸ்ல ஆரம்பித்து எங்கே கொண்டாந்து முடிச்சாங்க? திக்ரில் கொண்டாந்து முடிச்சாங்க. இதுதான் கடைசியாக அவங்க சொன்ன ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல தான் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. என்ன செய்தி? இரண்டு வார்த்தைகள் உண்டு, நாவினால் சொல்வதற்கு இலகுவானது, மீசான் திராசில் பாரமானது, அல்லாவுக்கு விருப்பமானது. இப்போ பாருங்க, இந்த ஹதீஸ்ல நபி அவங்க நூறு தடவை என்று எண்ணிக்கையை வரையறுக்கவில்லை.
அதே போன்று காலை மாலை என்று கூட சொல்லல. அப்போ எனி டைம் நீங்கள் செய்யலாம், எவ்வளோ வேணாலும் செய்யலாம், எனி டைம் செய்யலாம், எவ்வளோ வேணாலும். அப்போ நாங்கள் முன்னால் சொன்ன ஹதீஸ் இருக்குதே, அது அப்படி இல்லை. அது சொன்னாங்க, யார் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று காலையில் நூறு தடவை மாலையில் நூறு தடவை சொல்லுவாரோ அவர் நாளை மறுமையில் மிகச்சிறந்த நன்மையை கொண்டு வருபவராக இருப்பார். அவரை விட சிறந்த நன்மை யாரும் கொண்டு வர முடியாதுன்றாங்க. அப்போ காலையில் நூறு தடவை, மாலை. அப்போ காலை மாலை திக்ரில் மிக முக்கியமாக நாம் சேர்க்க வேண்டிய ஒரு திக்ர். இப்போ இதே திக்ரு இன்னொரு ஹதீஸ்ல எப்படி வருவதுண்டா சொல்றாங்க, யார் நாளொன்றுக்கு நூறு தடவைகள் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று சொல்லுவாரோ, சொன்னாங்க, யார் நாளொன்றுக்கு நூறு தடவை சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று சொல்லுவாரோ கடல் நுரையளவு அவருடைய பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்றாங்க. இப்போ இதுல பாருங்க, நூறு தடவை என்று வரையறுத்தார்கள். ஆனா காலையா மாலையான்னு சொல்லலை, நாளொன்றுக்குண்டாங்க. இப்ப நாங்க காலையில மாலையில நூறு நூறு செஞ்சா இந்த ஹதீஸ் அந்த ஹதீஸ்குள்ள என்ன செஞ்சிரும், அடங்கி போயிடும். இப்போ யாருக்காவது காலையில மிஸ் ஆச்சுன்னு வைங்க, பகல் பன்னெண்டு மணிக்கு தான் நினைவு வருவது அவருக்கு, ஆஹா காலையில சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சொல்ல மறந்துட்டோமே, ஆ அடுத்த ஹதீஸை யூஸ் பண்ணிக்கொள்ள வேண்டியதுதான். அந்த கீ இல்லாட்டி இந்த கீ சரிங்களா, எக்ஸ்பயர் கீவல் என்ன செய்ய மார்க்கம் எங்களுக்கு தந்திருக்குது. சுபஹானல்லாஹி வ பிஹம்தி என்று நூறு தடவை சொல்லுங்க, கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் என்ன செய்யப்படும், மன்னிக்கப்படும் என்று சொன்னார்கள். அப்ப இது ஒன்று. இரண்டாவது காலை மாலை திக்ரில் நாங்கள் நாளாந்த வாழ்க்கையில கவனத்தில் வைக்க வேண்டிய இன்னும் ஒரு திக்ரு தான் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற திக்ர். இந்த திக்ரை பற்றி நபி அவங்க என்ன சொன்னாங்க, யார் நாளொன்றுக்கு, அதுலேயும் காலை மாலைன்னு சொல்லலை, யார் நாளொன்றுக்கு நூறு தடவை, அளவை சொன்னாங்க, நூறு தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று கூறுவாரோ, சொன்னாங்க அவருக்கு நான்கு வாக்கியங்கள் உண்டு. ஒன்றென்ன, நூறு நன்மை எழுதப்படும், நூறு பாவம் மன்னிக்கப்படும், பத்து அடிமைகளை உரிமையிட்ட நன்மை கிடைக்கும், அன்றைய தினத்தில் அவர்தான் அதிக நன்மை செய்தவராக இருப்பார். அன்றைய தினத்தில் சொன்னாங்க, யார் அவரை விட அதிகமாக செய்வாரோ அவரை தவிர. அப்ப அதிலேயும் என்ன விளங்குது, மினிமம் நூறு தடவை, மேக்சிமம் அளவு இல்லை, எவ்வளவு வேண்டாலும் என்ன செய்யலாம் செய்யலாம். இப்ப இதுல காலை மாலை நபி சொல்லல, நாளொன்றுக்கு என்று சொன்னார்கள். அப்ப காலையில் ஒரு இருபத்தஞ்சு தடவை, பகலில் லஞ்சுக்கு போகிறோம் இருபத்தஞ்சு, டின்னருக்கு போகிறோம், அப்படி பிரித்து கூட என்ன செய்யலாம், நம்ம நம்ம சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் காலையில் செய்வது சிறந்தது, காலையில் செய்வது சிறந்தது. ஏன் சிறந்தது சொன்னாங்க, யார் இந்த திக்ரை காலையில் செய்வாரோ மேற்சொன்ன நான்கு வாக்கியங்களும் அவருக்கு கிடைப்பதோடு அன்றைய தினத்தில் ஷைத்தானிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவார்.
அன்றைய தினம் ஷைத்தான்ல இருந்து என்ன செய்வார்? பாதுகாப்பு பெறுவார். அப்ப ஷைத்தான்ல இருந்து பாதுகாப்புன்றது எவ்வளவு தேவையான ஒரு அம்சம். அப்ப காலையில ஃபஜ்ர் சலா முடிஞ்சா சகோதரர்களே, நமக்கு ஞாபகத்தில் வர வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமல் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா நூறு தடவையை சொல்லிட்டு தான் அந்த சபையை விட்டு என்ன செய்யணும். எனவே ஃபஜ்ரை முடிச்சிட்டோமா, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி நூறு தடவை, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா நூறு தடவை செய்துவிட்டால் மிக முக்கியமான இரண்டு திக்ருகளை என்ன செய்து விட்டோம் செய்து விட்டோம். அத்தோடு நாம் ஏற்கனவே நினைவுபடுத்திய காலை மாலை திக்ருகள், அவுது பிகலிமாத்தில்லாஹி பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு ரதீது பில்லாஹி ரப்பன் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, இப்படி ஒரு லிஸ்ட் ஒன்று இருக்குது. அந்த லிஸ்ட் அப்படியே நம்ம என்ன செய்யறது, தொடர்ச்சியாக செய்து வருவது. அதே போன்று சகோதரர்களே, மாலையாகிவிட்டால் நபி அவங்க சொல்றாங்க, உங்களில் ஒருவர் மாலையாகிவிட்டால் என்ன செய்யணுமா, சூரா பக்கராவினுடைய கடைசி ரெண்டு ஆயத்தையும் ஓதுகண்டாங்க. சூரா பக்கராவினுடைய கடைசி ரெண்டு ஆயத்தையும் ஓதினால் அவருக்கு அது போதுமானதாக இருக்கும்டாங்க. போதுமானதாக இருக்கும். என்ன போதுமானதாக இருக்கும்னு என்ன செய்கிற நபி விளக்கல்ல. அப்ப உலமாக்கள் அதை விளக்கும் போது ஷைத்தானின் தீங்கிலிருந்து அவருக்கு போதுமானதாக இருக்கும். பல கருத்து சொல்லப்பட்டு இது, அதுல இதுவும் ஒரு கருத்து, ஷைத்தானின் தீங்கிலிருந்து. அப்ப காலையில நூறு தடவை நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் ஓதுனீங்கன்னா மாலை வரைக்கும் ஷைத்தான்லேருந்து பாதுகாப்பு. மாலையான உடனே சூரத்துல் பக்கராவுடைய கடைசி ரெண்டு ஆயத்தை ஓதுனீங்கன்னா நைட்டுக்கு ப்ரொடெக்ஷன் என்ன செஞ்சிடும், அதுல கிடைச்சிரும். அப்ப ஷைத்தான்ல இருந்து எங்களை பாதுகாக்கிறதுக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, இலகுவான வழிமுறைகளை அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி தந்திருக்கிறார்கள். அவைகளை அறிந்து வாழ்க்கையில் அவைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும். காலை மாலை திக்ர் எழுதப்பட்ட நூட்கள் இருக்குது. அந்த நூட்களை என்ன செய்யலாம், நம்ம வாசித்து பயன் பெறலாம்.